கரூர் மாவட்ட செயலாளர் மதியழகன் அவர் வந்து இந்த கரூர் ஸ்டாம்பீட் நடக்கிறதுக்கு முன்னாடி கரூர்ல இந்த மாதிரி பிரச்சாரம் நடக்குதுன்னு ஒரு அனுமதி கேட்டிருந்தார் இல்லையா? அந்த கடிதம், அனுமதி கேட்டு காவல்துறையிலிருந்து பெற்ற கடிதம் தற்போது வைரலாகி ஒரு பேசும் பொருளாக இருக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது ஓ இதுக்கெல்லாம் ஒத்துக்கிட்டு தான் நீங்க வந்தீங்களா அப்படிங்கிற அளவுக்கு நமக்கு வந்து மேட்டர்லாம் கிடைச்சிருக்கு. அதுதான் இன்னைக்கு வந்து பார்க்க போறோம். strange talks நேயர்களுக்கு வணக்கம். அதில் மேற்கண்ட அந்த முகவரிகள், மேற்கண்ட அந்த பேராகிராஃப் இருக்கும்ல, கரூர் மாவட்டம் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் வருகின்ற 27/9/2025 கட்சியின் தலைவர் விஜய் அவர்களின் பொதுமக்களின் சந்திப்பு மற்றும் சுற்றுப்பயண நிகழ்ச்சிக்கு கரூர் நகர காவல்துறை எல்லைக்குட்பட்ட கரூர் வேலுச்சாமிபுரத்தில் நடக்கணும் அப்படின்னு இந்த அனுமதியெல்லாம் கேட்டு கடைசியில் ஒரு முக்கியமான லைனு, அதாவது அந்த தேதி 27/9/2025 தேதி மாலை 15 மணி முதல் இரவு 10 மணி வரை நடக்க அனுமதி கோரி மனுவிற்கு கீழ்கண்ட, நல்லா நோட் பண்ணிக்கோங்க, கீழ்கண்ட நிபந்தனைகளின்படி நடந்து கொள்ள அனுமதி வழங்கப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டாங்க. கீழ்கண்ட நிபந்தனைகள் அடிப்படையில்னு வருது. சரியா? இப்ப நம்ம வந்து அதை தான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் சரியான பாயிண்ட், நிகழ்ச்சி நடத்தும் இடத்தில் உள்ள சென்டர் மீடியன் பகுதியில் பிளக்ஸ் பேனர்கள் வைத்தல் கூடாது. மேலும் தொண்டர்கள் சென்டர் மீடியன் மீது ஏறி நிற்கக்கூடாது. இவற்றை முறையாக கூட்டம் நடத்தும் ஏற்பாட்டாளர்கள் கவனித்துக் கொள்ள வேண்டும். இதுக்கு ஒப்புதல் வாங்கிட்டாங்க. ஆனா அவங்க எங்க போய் நின்னாங்க, அந்த சென்டர் மீடியன் மேல யார் யார் நின்னாங்க, எத்தனை பேர் நின்னாங்க, அந்த கரண்ட் கம்பத்தை புடிச்சு சென்டர் மீடியன்ல யார் நின்னாங்க அப்படிங்கிறது எல்லாமே நமக்கு வந்து தெரியும். நம்ம பார்க்கணும் அவசியம் இல்லை, வாய்ஸ் ஆஃப் காமன் சேனல்ல நீங்க போய் பார்த்தா தெரியும். அடுத்து, நிகழ்ச்சி நடைபெறும் போது தங்களது தொண்டர்களை பயன்படுத்தி போக்குவரத்து நெரிசல் ஏற்படாத வண்ணம் கூட்டத்தை நடத்த காவல்துறைக்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும்னு காவல்துறை கொடுத்ததை மதியழகன் ஏற்றுக்கொண்டிருக்கிறார். போக்குவரத்துக்கு இடையூறு ஏற்படுத்தக்கூடாது. ஆனா விஜய் காலையில நாமக்கல்ல இருந்து உருட்டு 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 உருட்டுன்னு உருட்டி கரூருக்கு பொழுது சாஞ்சு வந்தாரு. எவ்வளவு போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. ரெண்டாவது விதி மீறி இருக்கிறாங்க. இவங்க வந்து மாற்று அரசியல் டீசன்ட் பாலிடிக்ஸை பத்தி இவங்க வந்து பேசுறாங்க. அடுத்து, வாகனங்கள் நிறுத்தும் இடங்களை முன்கூட்டியே அறிந்து நிகழ்ச்சிக்கு அழைத்து வரும் தொண்டர்களின் வாகனங்களை நிறுத்தும் இடங்களுக்கு முன்கூட்டியே சென்று முறையாக வாகனங்களை நிறுத்தும் இடத்தில் வரிசையாக நிறுத்துவதற்கும் நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் தங்களது நிர்வாகிகள் மூலம் ஏற்பாடு செய்து கொள்ள வேண்டும். அப்படின்னா எந்த வாகனங்கள் வருது, எத்தனை வாகனங்கள் வருது, அந்த வாகனங்கள்லாம் முறையா வருதா, வந்ததுக்கு அப்புறமா அந்த வாகனங்கள்லாம் ஒரு இடத்துல பார்க்கிங்ல கரெக்டா வரிசையா நிக்க வைக்குதா, இது எல்லாம் காவல்துறை பண்ணாது. ஓன் கட்சி நிகழ்ச்சிக்கு ஓன் கட்சி தொண்டர்கள், தொண்டர் படை, வாலண்டியர்ஸ்ன்னு வச்சுக்கிட்டு நீங்க தான் அதை முறைப்படுத்தணும். ஆனா அப்படி நடந்துச்சான்னா அந்த மெயின் கேரவன் முன்னாடியே ஒரு ஆள் விழுகிறான்.
அந்த மெயின் கேரவனை ஒரு ஆள் ஓவர்டேக் பண்றாப்புல, அந்த மெயின் கேரவன்ல முன்னாடி ஓவர்டேக் பண்ண ஒரு ஆள் பின்னாடி இருக்க எந்திரிச்சு வீடியோ எடுக்கிறா. எல்லா அட்டகாசங்களும் நாம பார்த்தோம். இந்த விதிமுறையும் மீறப்பட்டிருக்கு. அடுத்தது, நிகழ்ச்சி நடைபெறும் இடத்திற்கு மின்சார வாரியத்தில் முறையாக அனுமதி தெரிவிக்க வேண்டும். இதை நம்ம ஏற்கனவே சொல்லியிருப்போம். உலகத்திலேயே ஒரு கூட்டம் நடக்குது அப்படின்னா எங்களுக்கு வந்து மின்சாரம் இந்த இடத்துக்கு சேவை கொடுங்க அப்படின்னு நம்ம கேட்போம். முத முறையா ஒரு கட்சி எங்க தலைவர் வந்து நின்று பேசுற இடத்துல சுத்து வட்டாரத்தை எல்லா இடத்துலையும் கரண்ட் ஆஃப் பண்ணுங்க அப்படின்னு கேட்டாங்க. ஆனா நம்ம எல்லாரும் என்ன நினைச்சோம்னா, இவங்க எல்லாம் கலாய்ச்சோம், இவங்க எல்லாம் கூட்டம் எல்லாம் கரண்ட் கம்பத்துல ஏறிடும் அதனால சொல்றாங்க அப்படி. அப்படி இல்லை, இவர் வர நேரம் மத்தியான நேரம் ஒரு 3 மணி 2 மணி, கரண்ட் ஆஃப் ஆயிருச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா வீட்டுல எல்லாரும் ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமை என்ன பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, டக்குன்னு வெளியில வந்துருவாங்க. அந்த கூட்டத்தையும் இவர்களுக்கு வந்த கூட்டமா காட்டிக்கணுங்கிறதுக்காகத்தான் அந்த பிளானிங் அதை இந்த இடத்துல சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து, நிகழ்ச்சி நடந்து கொண்டு இருக்கும் போதும் ஏதேனும் அவசர ஊர்தி வரும் பட்சத்தில் தொண்டர்கள் மேற்படி வாகனத்திற்கு வழிவிட வேண்டும், மேற்படி வாகனத்திற்கு வழிவிட வேண்டும்னு போட்டாச்சு. ஆனா விஜய் என்ன செஞ்சாரு? வழி விடணுமா, வழி விடணுமா சொல்லுங்க, வழி விடணுமான்னா இங்க இருக்கிற அந்த பசங்க என்ன செய்வாங்க, அடிச்சு நொறுக்கதான் செய்வாங்க. இங்க அனுமதியில வழி விடணும், வழி விட வேண்டும்னு சொல்லி மாவட்ட செயலாளர் கடிதம் போட்டாச்சுன்னா டக்குன்னு என்ன செஞ்சிருக்கணும், போங்க நாங்க இதெல்லாம் பெர்மிஷன்ல இருக்கு போங்கன்னு அனுப்பியிருக்கணும். தப்பெல்லாம் நாம தான் மேல வச்சுக்கிட்டு வெளியே தூக்கிட்டு போய் கிழிக்கிறது. அடுத்து, நிகழ்ச்சி நடத்தும் இடத்திற்கு அருகில் வணிக வளாகங்கள் மற்றும் ஐடி நிறுவனங்கள் மற்றும் பொதுமக்கள் அதிக அளவில் வந்து செல்லும் பகுதி என்பதால் மேலும் அதிகப்படியான தொண்டர்கள் கலந்து கொள்வதால் முதலுதவி சிகிச்சை செய்வதற்கு முன்னேற்பாடுகள் செய்து வைத்திருக்க வேண்டும். இதை அவனுங்க செய்யல, இதை அவனுங்க செய்யல. மாறா அந்த முதலுதவியெல்லாம் யாரு செஞ்சாங்க அப்படின்னா, அந்த மனைவி இழந்த கணவர் நெஞ்ச போட்டு அடிக்கிறாரு, உயிரை இழந்த சொந்தக்காரவங்க அடிக்கிறாங்க. அந்த முதலுதவி செய்யக்கூடிய பல் டாக்டர் எந்த ஆஸ்பத்திரியில இருந்தாருன்னே எனக்கு தெரியல. ஆனா aadhav arjuna சொல்றாரு ஆஸ்பத்திரியில. எந்த ஆஸ்பத்திரி, எந்த ஆஸ்பத்திரி, எந்த பேஷண்ட்டை பார்த்தாரு? பல் டாக்டர் எப்படி வந்து ஊசி போட முடியும், ஆப்ரேஷன் பண்ண முடியும்? சிபிஆர் யார் வேணா பண்ணலாம். என்ன சிகிச்சை அளித்தாரு? சிகிச்சை அளித்தாருன்னு மொட்டையா இருக்கு. எந்த ஆஸ்பத்திரி, எந்த நேரம், எந்த பேஷண்ட்டு, என்ன மாதிரியான சிகிச்சை அளித்தாருன்னு எதுவுமே இல்லை. அயோக்கிய பயத்தனமான கருத்து அதெல்லாம். இதுல இந்த முதலுதவி கொடுக்கணும்னு சொல்லி அவங்க போட்டிருக்கிறாங்க. அதுல மெயினா மேல வணிக வளாகங்கள், ஐடி நிறுவனங்கள்லாம் இருக்கு அப்படின்னு. அதுல ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், அதுல ஒய்ஃப் வந்து பிரெக்னண்டா இருக்கிறாங்க. அன்னைக்கு சம்பள நாள், சனிக்கிழமை சம்பள நாள் வாங்கிட்டு வரும்போது சரி விஜயை பார்த்துட்டு போயிடலாம், இவ்வளவு தூரம் வந்துட்டு சம்பளம் வாங்கிட்டோன்னு. ஆனா விஜய் வந்து விளக்க அணைச்சிட்டு போயிட்டாரு. சரி இதுக்கு மேல பார்க்க முடியாதுன்னு கிளம்பலான்னு இருந்த அந்த ரெண்டு பேர்ல ஒருத்தன் என்ன செஞ்சிருக்கான்னா, அவங்க மனைவி நிக்கிது, இந்த நபரை அழுத்தி அழுத்தி ஏறி அவர் கீழே விழுந்து அவர் மேலே ஏறி குதிச்சு அவர் இறந்துடுறாரு. அந்த கர்ப்பிணி பெண்ணால மறுநாள் அவங்க வீட்டுக்கு போய் பேசும்போது அவங்க பேச்சே இல்லை, அவங்களால அப்படியே இடிஞ்சு போய் உட்காந்துருக்குறாங்க. சம்பளம் வாங்க போனவருக்கு உயிர் போயிருக்குங்க, சம்பளம் வாங்க போனவங்களுக்கு உயிர் போயிருக்கு. யார் விஜயை பார்க்கணுங்கிற முட்டி மோதல், இதுல எப்படி காவல்துறை வரும்? இது இந்த அயோக்கியத்தனம். அடுத்து, பொதுக்கூட்டம் நடத்துவதற்கு முறையாக தீயணைப்பு துறையினர் சம்பந்தப்பட்ட துறையினரிடம் முன்கூட்டியே அனுமதி பெற்று இருக்க வேண்டும். இவங்க அனுமதி பெற்றாங்களா இல்லையான்லாம் தெரியல. பெற்றாங்கன்னா அதை டீசெண்டாக வெளியிடணும். இங்க பாருங்க, நாங்கள் இவ்வளோ இடத்துல நாங்கள் பெர்மிஷன் கேட்டிருக்கோம், இவ்வளோ வாங்கியிருக்கோம்னு இன்னைக்கு வரைக்கும் வாய் வார்த்தையா, கரூருக்கு அப்புறம் நான் பெர்மிஷன் கேட்டேன், கரூருக்கு அப்புறம் நான் இந்த பார்த்தேன், அதெல்லாம் வாய் வார்த்தையா, எந்த டாக்குமெண்ட்டும் இவனுங்கிட்ட இல்லை. அடுத்து, பொதுமக்கள் சந்திப்பு நிகழ்ச்சிக்கு மட்டுமே அனுமதிக்கப்படுகிறது. மேலும் திருக்காப்புலியூர் ரவுண்டானாவானது தேசிய நெடுஞ்சாலையில் பிற மாவட்டங்களின் முக்கிய இணைப்பு சாலை என்பதால் எக்காரணம் கொண்டும் பொதுமக்கள் பாதிக்கும் வகையில் ரோட் ஷோ நடத்த அனுமதி இல்லை. ஆனா மேலே போயில இவர் ரோட் ஷோ பண்ணலை, மாறா சீட்டுக்குள்ள உட்காந்தே டோரை இறக்கி விட்டே இவர் ரோட் ஷோ தான் பண்ணிட்டு வந்தார். எல்லா வேலையும் இவர் பண்ணிட்டு தான் வந்தார். அதையெல்லாம் பண்ணிட்டு விளக்கு அணைச்சு அணைச்சு வந்தது எல்லாமே இதுதான். பொதுக்கூட்டம் முடிந்த பின்பு கொடிகள் பதாகைகள் உடனடியாக அகற்ற வேண்டும். முடிஞ்ச பின்னாடிலாம் இல்ல, வச்ச உடனே அடிச்சு மேயிறது, பிச்சு கிழிக்கிறது எல்லாத்தையும், நான்லாம் ஜென்சிடா அப்படின்னு கிழிச்சு மேயிறது. அப்ப இந்த வேலையெல்லாம் இந்த இடத்துல நம்ம பார்த்துருக்கோம். பொதுக்கூட்டத்திற்கு அனுமதி இல்லாமல் LED திரை மற்றும் மேடை அமைக்க கூடாது. அது ஒண்ணுதாயா இவங்க வந்து பண்ணியிருக்காங்க. ஏன்னா இது சுற்றுப்பயணம், இது ஒரு மாநாடு இருந்தால் அதையும் பண்ணியிருப்பாங்க. ஆனா மேடையா ஒரு பஸ்ஸை வந்து மேலே வந்து மேடையை ஆக்கிட்டார், அது வேற. அப்ப மேற்படி நிபந்தனைகள் மீறாமல் அனுமதிக்கப்பட்ட இடத்தில் கூட்டத்தின் நிகழ்ச்சியை நடத்தும் அனுமதிக்க பின்னர் மேலும் உரிய அனுமதி பெறாமல் பதாகைகள் வைப்பது, அவசர சேவை வாகனங்களுக்கு தடை ஏற்படுத்தினாலோ தகுந்த சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை தங்களுக்கு தெரிவிக்கப்படுகிறது. அப்ப அவசர உரிய நிறுத்துனா சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும்னு இவங்க தெளிவா சொல்லிட்டாங்க. அந்த ஒரு ஆளு ஆம்புலன்ஸ் அடிச்சு நொறுக்கு அதை கைது பண்ணது அப்ப விதிமுறைகள்ல இருக்கிற ஒண்ணுதான், அதுல எந்த தப்பும் கிடையாது. இதை ஓகே பண்ணது யார் அப்படின்னா காவல் கண்காணிப்பாளர் கரூர் நகர உட்கோட்டம் பெறுநர் திரு மதியழகன், தமிழக வெற்றி கழகம் மேற்கு மாவட்ட செயலாளர், கரூர் மாவட்டம். இது எல்லாத்துக்குமே ஓகே பண்ணி தான் இந்த பெர்மிஷனுக்குள்ளே வந்திருக்காங்க. எந்த விதிமுறையுமே பின்பற்றாம ரொம்ப ரொம்ப இதுவா எல்லாத்தையும் இவங்களோட சொதப்பல்னாலேயே நடந்த இந்த உயிரிழப்புகளை இன்னைக்கு தாம் பாதிக்கப்பட்ட மாதிரி, விஜய் புடனில ஒரு 100 பேர் எகிரி குதிச்சு ஓடுன மாதிரி, விஜயோட பிண்டத்துல ஒரு 200 பேர் எகிரி குதிச்சு ஓடுன மாதிரி, விஜயோட முதுகுல 100 பேர் முதிச்சுட்டு ஓடுற மாதிரி, விஜயோட வாயில எகிரி குதிச்சு ஓடுன மாதிரி, விஜயை 4 பேர் அழுத்துன மாதிரி, விஜய்க்கு மூச்சு திணறல் ஏற்பட்ட மாதிரி, விஜயோட அப்படியே விஜய் மாடியிலிருந்து மரத்துல இருந்து கீழே விழுந்த மாதிரி, அவர் என்னமோ பாதிக்கப்பட்ட மாதிரி இந்த 30-40 நாளா சித்தரிச்சுக்கிட்டு இருக்காங்க.
30 நாளா அவருக்கு தான் நம்ம ஆறுதல் கொடுக்கணும். அவர் தான் உடஞ்சு போயிருக்காரு, அவர் தான் கிழிச்சிருக்காரு, அவர் தான் குளிக்காம இருக்காரு. எவ்வளவு வக்கப்போர் பண்ண முடியுமோ இப்ப இந்த செகண்ட் வரைக்கும் பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க. இப்ப இந்த அனுமதி பெற்ற கடிதத்தை இவனுங்க மீறி இருக்காங்கன்றது தான் யதார்த்தமான உண்மை. நாம் இந்த மாதிரி பல உண்மைகளை தொடர்ந்து பேசிக்கிட்டே இருப்போம். மேலும் பேசுவோம். நன்றி, வணக்கம்.